ஒரு கிலோ இருபது ரூபான்னு கணக்கு பண்ணால் கூட நாற்பது ரூபா விற்கும். ஏன்னா கடையில் விற்கிற பழம் வேறு, நம்ம கொடுக்குற பழம் வேறு. ஒரு மரம் ஒன்று நூறு கிலோவுக்கு மேலே காய்ச்சா கூட எவ்வளோ ஒரு மரம் நூற்றி ஐம்பது மரத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது ஒரு லாபகரமான பயிர் தான். சாத்துக்குடி நீங்கள் சிறப்பாக செய்து இந்த சாத்துக்குடி மரம் பண்ணிங்கன்னா நீங்கள் கவாத்து உங்களுக்கு தேவையில்லை. மாமரம் கொய்யா மரத்துக்கு தான் கவாத்து தேவை, சப்போட்டா மரத்துக்கு கவாத்து தேவை. இதுக்கு சாத்துக்குடிக்கு எலுமிச்சைக்குலாம் கவாத்தே தேவையில்லை. ஆந்திராவில் குடூர் வெரைட்டி ஒன்று இருக்குது, முசாம்பின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பல ரகங்கள் இருக்குது. அந்த ரகத்தில் உங்களுக்கு எது தேவையோ எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய பழங்கள் தான்.
அதெல்லாம் என்ன பூச்சி வரும்? அது
பூச்சி பூச்சி பூச்சிலாம் வராது இதுக்கு, எந்த பூச்சியுமே வராது. அது சாத்துக்குடிக்கு எலுமிச்சைக்கு வர பூச்சி இதுக்கு வராது. ரெண்டையும் கலந்து பண்ணும்போது பூச்சியை தாக்குறது கிடையாது. இந்த புண்ணாக்கு கரைசல் தழைச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, இந்த மூணு கொடுத்தா சரியாயிடும். ஆறு வருஷம் ஏழு வருஷம் போச்சுன்னா நூறு கிலோ, நூற்றி ஐம்பது கிலோ, இரநூறு கிலோ மரம் வளர வளர காய் தான். ஏன்னா தழை தழை எவ்வளோ கிலோ வருதோ அந்த அளவுக்கு பூ வரும். பூ வரது காய் வரும். காய் வந்து நம்ம விற்கலாம். பணம் தேடி அலைய வேண்டாம், நம்ம தேடி பணம் வரும். இந்த சாத்துக்குடி பயிர்,
ஒரே நிமிஷங்க.
என் பேர் தயாளன், கிருஷ்ணாபுரத்தில் வசித்து வருகிறேன், விழுப்புரம் மாவட்டம். பதினைந்து வருடமாக சாத்துக்குடி பயிர் வைக்கிறேன். இந்த சாத்துக்குடி ஆந்திராவில் குடூர் வெரைட்டி ஒன்று இருக்குது, முசாம்பின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பல ரகங்கள் இருக்குது. அந்த ரகத்தில் உங்களுக்கு எது தேவையோ எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய பழங்கள் தான். இந்த காய்கள் இந்த செடிகளுக்கு நிலத்தை பண்படுத்திட்டு எரு கொடுத்து பாஞ்சு அடிக்கு ஒரு குழி, ஒன்றடிக்கு ஒன்றடி பழம் எடுத்துகிட்டு குழி நட்டு செடி நட்டுட்டு குச்சி கூட நடுங்க. ஏன்னா கண்ணு சாஞ்சின்னா கண்ணு செத்துரும். ஒரு குச்சி நட்டு கட்டிட்டிங்கன்னா எல்லா கண்ணுமே பழச்சிக்கும். அதில் கீழே ஒட்டுக்கும் கீழே வர்றத கிளைய ஒடிச்சிடணும். ஒட்டுக்கு மேலே வர கிளை தான் விடணும். அதான் உண்மையான பழம். கீழே இது வந்து வேறு நாட்டு வந்துடும். ஒரு கிலோ இருபது ரூபான்னு கணக்கு பண்ணால் கூட நாற்பது ரூபா விற்கும். ஏன்னா கடையில் விற்கிற பழம் வேறு, நம்ம கொடுக்குற பழம் வேறு. ஒரு மரம் ஒன்று நூறு கிலோவுக்கு மேலே காய்ச்சா கூட எவ்வளோ ஒரு மரம் நூற்றி ஐம்பது மரத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது ஒரு லாபகரமான பயிர் தான். சாத்துக்குடி நீங்கள் சிறப்பாக செய்து நட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சின்னு வரணும். தண்ணி கொடுக்கணும், நீர் கொடுக்கணும். நீர் கொடுத்த பிற்பாடு ரெண்டு வருஷத்துக்கு மேலே பூ எடுக்கும். இதில் ஆண் பூ பெண் பூன்ட்டு எதுவும் கிடையாது, எல்லாம் ஒரே பூ தான். விடுற பூவில் ஒரு தொண்ணூறு சதம் காயாக மாறிடும். அது காயாக மாறத்துக்கு தேமோர் கரைசல் மீன் தேன் கொடுத்தா சரியாயிடும். காய்கள் நல்லா உருண்டு வரும். நோய் தாக்குதல் இதுக்கு அதிகமாக கிடையாது. எலுமிச்சை மாதிரி நோய் தாக்குதல் இதுக்கு வராது. இந்த சாத்துக்குடி மரம் பண்ணிங்கன்னா நீங்கள் கவாத்து உங்களுக்கு தேவையில்லை. மாமரம் கொய்யா மரத்துக்கு தான் கவாத்து தேவை, சப்போட்டா மரத்துக்கு கவாத்து தேவை. இதுக்கு சாத்துக்குடிக்கு எலுமிச்சைக்கெலாம் கவாத்தே தேவையில்லை. கீழே கலப்பு கன்று வரத்தை வெட்டிடணும். எப்பவுமே ஒட்டகம் பண்ணும்போது கீழே வரது பூரா கலப்பு வரும். அதெல்லாம் எடுத்துடணும். மேலே வர கலப்பு தான் நமக்கு உண்மையான காய்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். சரிங்க.
பூச்சி நோய் தாக்குதல்லாம் என்ன பூச்சி வரும்? அது.
பூச்சி பூச்சி பூச்சிலாம் வராது இதுக்கு, எந்த பூச்சியுமே வராது. அது சாத்துக்குடிக்கு எலுமிச்சைக்கு வர பூச்சி இதுக்கு வராது. ரெண்டையும் கலந்து பண்ணும்போது பூச்சியை தாக்குறது கிடையாது.
ஒரு சாலை சாத்துக்குடி, ஒரு சாலை எலுமிச்சை. எலுமிச்சை பூ பூத்து காய்க்குது, இதுக்கும் காய்க்கும், இது காய்க்கும்போது அது காய்க்கும். அதனால் ரெண்டும் ஒரு ஒரே பயிர் தான், ஒரு இனப்பயிர் இது சாத்துக்குடி எலுமிச்சையுமே.
உரம் என்ன மாதிரி உரம், எப்போ
இது இயற்கை உரம் தான். இயற்கை உரம் மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு கூட எரு கொட்டணும். மரத்தை சுற்றி இது இதான் மரம்னா மரத்தை சுற்றி கொட்டணும். நாங்கள் இயற்கை செ விவசாயம் செய்வதால் இந்த புல்லு கூட வெட்டலாம், இதுமாதிரி செய்வோம் எல்லாத்தையும். மரத்தை சுற்றி எரு கொட்டிட்டிங்கன்னா அது பூமியில் ஊறி மரம் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நோய் தாக்குதல் இது கிடையாது. இந்த புண்ணாக்கு கரைசல், தழைச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, இந்த மூணு கொடுத்தா சரியாயிடும். தழைச்சத்து வந்து புண்ணாக்கில் எள், கடலை புண்ணாக்கில் இருக்குது, எள்ளு புண்ணாக்கில் வந்து மணிச்சத்து இருக்குது, தேங்காய் புண்ணாக்கில் வந்து சாம்பல் சத்து இருக்குது.
அது எப்படி பயிர் கொடுக்கணும், எந்த சீசன்?
தண்ணியில் கரைச்சி தண்ணியில் கரைச்சி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு டப்பா ஊற்றினா போதும். ஒரு டப்பா ஊற்றினா ஒரு லிட்டர் கொடுத்தா போதும். மற்ற இதெல்லாம் எதுவுமே எதுவுமே கிடையாது. அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதால் நீங்கள் உர செலவெல்லாம் குறைக்கலாம். மரம் நல்லா காய்க்கும்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடி, அதில் நீங்கள் வந்து எவ்வளோ அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ மகசூல் எடுத்திருக்கீங்க?
நூற்றி ஐம்பது செடி ஒரு ஏக்கருக்கு. ஒரு செடி ரெண்டாயிரம் ரூபான்னு கணக்கு பண்ணால் கூட மூணு லட்சம் ரூபா சுலபமாக கிடைக்கும். நான் சொல்கிறது குறைஞ்ச விலை. வியாபாரி நம்ம வந்து இருபது ரூபா எடுத்தால் கூட அவன் நாற்பது ஐம்பது அது கூட விற்பான். பழத்துக்கு அந்த மாதிரி விற்றுருவான். நமக்கு அது தேவை. நம்ம இங்கே இங்கே இடத்துல கொடுத்துடலாம் எல்லாத்தையுமே. ஒரு மரம் ஒன்று நூற்றி ஐம்பது கிலோ குறையாக காய்க்கும். நல்ல விளைச்சல். ஆரம்பத்தில் அஞ்சு கிலோ பத்து கிலோ காய்க்கும். ஆறு வருஷம் ஏழு வருஷம் போச்சுன்னா நூறு கிலோ, நூற்றி ஐம்பது கிலோ, இரநூறு கிலோ. மரம் வளர வளர காய் தான். ஏன்னா தழை தழை எவ்வளோ கிலோ வருதோ அந்த அளவுக்கு பூ வரும். பூ வரது வந்து காய் வரும். காய் வந்து நம்ம விற்கலாம்.
எல்லா எல்லா மண்ணுக்கும் இதே மாதிரி மகசூல் கிடைக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும்.
என்ன மண் இதுக்கு சேர்ந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த செம்மண், களிமண், தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி அதிகமாக நின்னா மரம் செத்துரும். எலுமிச்சையும் அப்படி தான். தண்ணி தேவைப்படும், அதிகமாக நிற்கக்கூடாது. அளவுக்கு அதிகமான தண்ணி தேவையில்லை. நம்பி செய்யலாம். பழப்பயிர் தானே. சக்தி ப நமக்கு சக்தி வேணும்னா அந்த சக்தியை பயன்படுத்துங்க. சக்தி தன்னால் கிடைக்கும். பணம் தேடி அலைய வேண்டாம், நம்ம தேடி பணம் வரும்.